நல்லது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இடத்துல வந்திருக்கிறதான ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நேரத்திலே நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்க போகிறோம். கண்களை மூடி நாங்கள் ஒரு விஷயம் நாங்கள் ஜெபம் பண்ணிக்கொள்ளலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பும் இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பலத்த காரியங்களுக்காய் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் நடத்தி வருகிற ஒரு மேன்மைகளுக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் இந்த அதிகாலை வேளையிலும் உம்மை நோக்கி பார்க்கிற அந்த கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவரே, இந்த இடத்துல பேசுங்க. ஆண்டவரே, நீங்கள் என்னோடு கூட இருந்து நீங்கள் பேசும்படிக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய சத்தம் ஆண்டவரே எனக்கும் கேட்கட்டும், இதில் இருக்கிறவர்களுக்கும் கேட்கட்டும். ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய பலத்த கரத்துக்குள்ளே என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். ஆவியானவரே, நீங்கள் பேசும்படிக்காக ஜெபிக்கிறேன். அவருடைய இருதயங்களை திறந்தருளுங்க. இந்த வார்த்தை அவருடைய வாழ்வுக்கும் ஒரு ஆசீர்வாதமாய் இந்த நாட்களிலே ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஒரு மேன்மையாக இருக்க நீர் கிருபை செய்யும்படிக்காய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நாங்கள் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 5வது 6வது வசனங்களை நாங்கள் வாசிக்கலாம். நாங்கள் எங்களையே பிரகாசியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசுவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்று பிரசங்கிக்கிறோம். இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். 7வது வசனத்தையும் வாசிக்கிறேன். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதென்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். நான் அழுத்தி வாசிக்கிறேன். இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். ஆமென். இதில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னு சொன்னால் 6வது வசனத்திலே அங்கே சொல்லப்படுகிறது. 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே, இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக. எங்களுடைய வாழ்விலே இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம் எப்படி என்று சொன்னால், தேவன் எங்களை இருளில் இருந்து கர்த்தர் உங்களையும் என்னையும் பிரித்தெடுத்திருக்கிறார். இருளான வாழ்விலே இருந்து கர்த்தர் எங்களை பிரித்தெடுத்து ஒரு வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்வுக்குள்ளே கர்த்தர் எங்களை அழைத்திருக்கிறார். ஆனபடியால் உலகம் என்பது இருளுக்கு அடையாளமாய் காணப்படுகிறது. இருளுக்கு அடையாளம் என்பதை விட உலக வாழ்வென்பது அது இருளை நோக்கி போகிற ஒரு வாழ்வு.
ஆனால் தேவன் எங்களை அந்த இருளுக்குள்ளே இருந்து கர்த்தர் உங்களையும் என்னையும் அந்த உலகத்தில இருந்து கர்த்தர் வேறு பிரிக்கிறார். உலகம் என்கிற பொழுது நாங்கள் பூமியில இருந்து இன்னொரு உலகத்துக்கு போகிறது அல்ல, அது அப்படியாக அங்கே சொல்லப்படவில்லை. உலக வாழ்வு, உலகம் என்பது நாங்கள் பார்க்கிறோம் என்றால் உலக வாழ்வில இருந்து கர்த்தர் எங்களை டோட்டலாக பிரிச்சு எடுக்கிறார் ஆண்டவர். அதற்காகத்தான் வேதத்தை எங்களுடைய கரங்களிலே ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கொடுக்கப்பட்ட வேதத்தின்படியே நாங்கள் வாழுகிற பொழுது நாங்கள் இருளின் பிள்ளைகளாய் இராதபடிக்கு நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாறுகிறோம். ஆனபடியால் இந்த வெளிச்சம் எதற்காக அப்படி என்று சொன்னால், இருளிலே ஒரு மனுஷன் நடந்தால் அவன் தடக்கி விழுந்து விடுவான், அல்லாவிட்டால் ஒரு பள்ளத்தில் விழுந்து விடுவான், அல்லாவிட்டால் ஒரு மரத்தோடு போய் மோதிக்கொள்ளுவான், அல்லாவிட்டால் அவனாலே எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. ஆனால் வெளிச்சம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருக்கிற பொழுது அவனால் எல்லா காரியத்தையும் சரியாக செய்ய முடியும், எல்லா காரியத்தையும் ஒழுங்கும் கிரகமாக செய்ய முடியும். இந்த நாட்களிலே நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிற நீங்களும் நானும் உலகத்திலே இருந்து வேறு பிரிக்கப்பட்டு இன்றைக்கு எங்களை ஊழியக்காரர்களாக தேவனுடைய வேலையாட்களாக அறிமுகப்படுத்தி கொண்ட நீங்களும் நானும் இன்றைக்கு உண்மையாகவே தேவன் சொன்ன அந்த வெளிச்சத்துக்குள்ளே காணப்படுகிறோமா? அங்கே சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக. அங்கே இயேசு கிறிஸ்து எங்களிலே பிரகாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துனுடைய சுபாவங்கள் எங்களிலே பிரதிபலிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையின்படியே நீங்களும் நானும் வாழ வேண்டும். இன்றைக்கு நாங்கள் அப்படி வாழ்கிறோமோ அப்படி என்று சொல்லி கேட்டால் ஒரு பெரிய கேள்விக்குறியை போட வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம். ஏன் அப்படி என்று சொன்னால், இன்றைக்கு தேவன் சொன்ன வார்த்தையின்படியே உங்களாலும் என்னாலும் இன்றைக்கு வாழ முடியாதபடிக்கு நாங்கள் தடுமாறுகிறவர்களாய் காணப்படுகிறோம். அங்கே இயேசு கிறிஸ்து அங்கே சொல்லி இருக்கிறார், அல்ல தேவனுடைய வேதத்திலே ஆவியானவர் விளம்பி எழுதப்பட்ட வார்த்தைகள், நீ கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதே. ஆனபடியால் ஆண்டவர் சொல்லுகிறார், அங்கே பொய்யுக்கு பிதா பிசாசு. இப்படி பலதரப்பட்ட காரியங்களை கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அங்கே ரோமர் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, சகோதரரே, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. அப்ப எங்களுடைய சரீரங்களை நாங்கள் தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும்.
தேவனுக்கு எங்களுடைய சரீரங்களை ஒப்பு கொடுக்கிறது என்றால் இந்த உலகத்திலே காணப்படக்கூடிய இச்சையான தேவனுக்கு பிரியமில்லாத எங்களுடைய கண்ணை கெடுக்கிற, எங்களுடைய வாழ்வை கெடுக்கிற, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்வை பாதிக்கிற எந்த ஒரு காரியத்தையும் நீங்களும் நானும் செய்யக்கூடாது, செய்யவும் முடியாது. ஏன் அப்படி என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து என்னிலே பிரதிபலிக்கிறபடியால் நான் இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளையாக காணப்படுகிறேன். ஆகவே இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளை என்று சொல்லப்படுகிற நீங்களும் நானும் அவரை போல காணப்பட வேண்டும் என்று அங்கே சொல்லப்படுகிறது. அங்கே நான் ஒரு வசனத்தை நான் வாசித்து முடிக்கிற பொழுது அழுத்தி வாசித்தேன். எப்படி என்று சொன்னால், இந்த பொக்கிஷத்தை 7வது வசனம் கடைசி பகுதியிலே, அதாவது இருளிலிருந்து வெளிச்சத்திலே வந்து இயேசு கிறிஸ்துவினுடைய முகத்தில் உள்ள அவருடைய பிரசன்னம், அவருடைய அபிஷேகம், அவருடைய வெளிச்சம் எங்களிலே பிரகாசிக்கும்படி அதான் சொல்லப்படுகிறது. அது ஒரு பொக்கிஷமாக அங்கே சொல்லப்படுகிறது. இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். அப்படி என்று சொன்னா மண் பாண்டம் என்றால் எதை சொல்லப்படுது? ஒரு மண்ணால செய்யப்பட்ட ஒரு பானையை சொல்லப்படுதோ, அல்லாவிட்டால் ஒரு பாத்திரத்தை சொல்லப்படுகிறதோ? இல்லை, எங்களை சொல்லப்படுகிறது. ஏன் என்று சொன்னால் நாங்கள் மண்ணா இருக்கிறோம், மண்ணிலே இருந்து நாங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் ஒரு கனவீனமான பாத்திரமான இந்த மண் பாண்டத்திலே தன்னுடைய மகிமையை கர்த்தர் வைத்திருக்கிறார். மண் பாண்டமான எனக்குள்ளே தன்னுடைய மகிமையை அவர் அங்கே தருகிறார். அப்படி என்று சொன்னால் அது ஒரு மகத்துவமான காரியம். இன்றைக்கு உங்களோட வீட்டில் நீங்கள் இன்றைக்கு மத்தியானம் சாப்பிட இருக்கிறீங்க அப்படி என்று சொன்னால், ஒரு மூலையில் இருக்கிற ஒரு அற்பமான ஒரு காரியத்தை எடுத்து நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க? ஒரு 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 நாய் சாப்பிடுகிற அங்கே தட்டையோ அல்லாவிட்டால் மண்களாலே அங்கே ஒதுக்கப்பட்டு அங்கே ஒரு மூலையில் கிடக்கிற ஒரு தட்டையோ எடுத்து நீங்கள் போட்டு சாப்பிட மாட்டீங்க. அது ஏற்கனவே கழுவப்பட்டு காய வைக்கப்பட்டிருக்கும், அது ஒரு நல்ல இடத்துல இருக்கும். அதில் நீங்கள் சாப்பிடுகிற பொழுது எடுத்தும் திருப்பி அதை நீங்கள் கழுவித்தான் அதில் உணவை போட்டு சாப்பிடுவீர்கள். இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம், நாங்கள் எப்போவுமே ஒரு தரம் குறைஞ்ச ஒரு இடத்துல எந்த ஒரு காரியத்தையும் நாங்கள் செய்ய மாட்டோம். ஒரு வீடானால் நாங்கள் விடிய எழும்பினோடனே அதை பெருக்குகிறார்கள், அதை கூட்டிக் கொள்ளுகிறார்கள், எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துகிறார்கள், எல்லாவற்றையும் சரி செய்கிறார்கள். அங்கே பார்க்குறோம், ஒவ்வொரு நாளும் ஒரு வளவு, ஒரு காணி அங்கே நிலம் இருக்குமானால் அதை வீட்டுக்கு முன்னால் இருக்கிறதை குப்பைகளை அகற்றி அதை கூட்டி சுத்தமாக அப்பொழுதும் வைத்துக்கொள்ள பிரயாசப்படுகிறோம்.
இவைகளை பார்க்கிலும் தேவனுடைய மகிமை, அது பரலோகத்தின் மகிமை. அதாவது தேவன் மனுஷனை மண்ணென்று நினைவு கூறுகிறார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இந்த இடத்திலேயும் சொல்லப்படுகிறது, இந்த பொக்கிஷத்தை, இந்த பரலோகத்தின் மகிமையாகிய தேவகுமாரனுடைய அந்த பொக்கிஷத்தை நாங்கள் இந்த சரீரமாகிய இந்த மண் பாண்டத்திலே என்ன செய்திருக்கிறோம்? பெற்றிருக்கிறோம். அதை நாங்கள் எவ்வளவு தூரம் கனமாய் நாங்கள் யோசிக்கிறோம் என்பதுதான் இப்பொழுது ஒரு பெரிய கேள்வி. இன்றைக்கு நாங்கள் அந்த வாழ்வை, கர்த்தர் கொடுத்த அந்த ரட்சிப்பை நாங்கள் இன்றைக்கு அற்பமாக எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ? இன்றைக்கு நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஆண்டவர் நாங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை இன்றைக்கு நாங்கள் பெருசாக நினைக்கிறது என்று சொல்றது இன்றைக்கு சரியான குறைவான ஒரு பக்கமாக இருக்குது. ஏன் அப்படி என்று சொன்னால், இன்றைக்கு தங்களுடைய இஷ்டம் போல எல்லாவற்றையும் செய்யக்கூடிய அளவுக்கு தங்களுடைய, அதாவது எங்களுடைய சித்தங்களை நிறைவேற்றுகிறதுக்கே நாங்கள் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், எங்களை அர்ப்பணித்திருக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். எங்களுடைய விருப்பங்கள், எங்களுடைய சித்தம், எங்களுடைய எண்ணங்கள் எங்களுக்கு ஏற்றதைப் போல நீதிகளை மாற்றிக்கொள்ளுகிறது. கர்த்தருடைய நீதியை, தேவனுடைய வார்த்தையை இன்றைக்கு புரட்டி போடத்தக்கதாக அவருடைய நீதியை எடுத்துவிட்டு எங்களுக்கு ஒரு நீதியை நாங்கள் வைக்கிறோம். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சில காரியங்கள் ஒழுங்குக்காக செய்யத்தான் வேணும். ஆனால் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்காத எந்த ஒரு நீதியையும் நாங்கள் செய்யக்கூடாது. இன்றைக்கு உலக மனிதர்களைப் போல சட்ட திட்டங்களை போட்டு நாங்கள் மனுஷர்களை ஒடுக்கக்கூடாது. 5000 அங்கே ஜனங்கள் அங்கே இயேசுவுக்கு பின்னாலே வருகிறார்கள். ஏறக்குறைய அவருக்கு பின்னால் ஒரு பெரிய கூட்டம், எண்ணிக்கை அடங்காத கூட்டம் வந்து கொண்டிருக்குது. சகேயு மட்டும் அங்கே நிற்கிறார். அந்த சகேயுவை பார்த்து இயேசு சொல்றார், இன்றைக்கு நான் உன்னுடைய வீட்டுக்கு வர வேண்டும். ஆனா இயேசு கிறிஸ்துனுடைய அந்த சபையிலே ஒரு பெரிய திரள் கூட்டம் நிற்கிற அந்த கூட்டத்தின் நடுவிலே எல்லாரும் முறுமுறுக்கிறார்கள். பாவியாகிய மனுஷனிடத்திலே போகிறார். ஐயோ, சகேயுவை ஏற்றுக்கொண்டால் இந்த கூட்டம் போய்விடுமே, இந்த சகேயுவை ஏற்றுக்கொண்டு விட்டால் இவ்வளவு கூட்டம் போய்விடுமே, அப்படியே நைசா சகேயுவை விட்டுட்டு இந்த கூட்டத்துக்கு தக்க வச்சு கொள்றதுக்காக போயிடுவோம் என்று சொல்லி இயேசு யோசிக்கல. அந்த ஒரே ஒரு பாவிக்காக அவர்கள் அவ்வளவு பேரையும் அவர் என்ன சார் வெறுத்து ஒதுக்கவில்லை. அவர்களுடைய ஆலோசனைக்கு அவர் இடம் கொடுக்கவில்லை, அவர்களுடைய முறுமுறுப்புக்கு அவர் இடம் கொடுக்கவில்லை. இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு காரியம், தேவ நீதியை இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே நிறைவேற்றினார். அந்த வசனம் முடிகிற பொழுது சொல்லப்படும் எப்படி என்று சொன்னால், மனுஷகுமாரன் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே வந்தார் அப்படி என்று சொல்லி. இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் சொல்லுகிறார், அந்த முறுமுறுப்பின் நடுவிலே சகேயு சொல்லுகிற ரட்சிப்பின் வார்த்தைகள், நான் என்னுடைய ஆஸ்தியிலே பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் யாரிடத்திலேயாவது அநியாயமாய் வாங்கினதுண்டா, நான் நாளத்தனியாய் திருப்பி கொடுக்கிறேன். தன்னுடைய ஐஸ்வர்யம் முழுவதையும் இழந்தார். ஏன்? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படிக்காக தன்னிடத்திலே இருந்த ஐஸ்வர்யத்தை இழக்கிறதுக்கு சகேயு ஆயத்தமுள்ளவராய் காணப்பட்டார். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் எப்படிப்பட்ட நீதியை நிறைவேற்றி கொண்டு இருக்கிறோம்? இன்றைக்கு நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொல்லுகிற பொழுது, இயேசு எனக்குள்ளே பிரதிபலிக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது, நான் இயேசு கிறிஸ்துவனுடைய சுபாவத்தை வெளிப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒருவரை நியாயம் தீர்க்கவோ அல்லாவிட்டால் மற்றவர்களை குற்றப்படுத்தவோ அல்லாவிட்டால் மற்றவர்களை கை காட்டவோ கர்த்தர் எங்களை அழைக்கவில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், பிதாவின் சித்தம் மற்றவர்களை குற்றவாளி என்று நீ குற்றவாளி என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்காது இருப்பாயாக. ஆண்டவருடைய ஒளி எனக்குள்ளே காணப்பட வேண்டும். தேவனுடைய மகிமை அங்கே குற்றவாளியை தீர்க்கிறது, மற்றவர்களை தீர்க்கிறது மாத்திரமல்ல, தேவன் சொன்ன வார்த்தைகள் எங்களுக்குள்ளே காணப்பட வேண்டும். இயேசு என்னிலே பிரதிபலிக்கிற பொழுது, இயேசு கிறிஸ்துவுடைய மகிமை என்னிலே பிரதிபலிக்கிற பொழுது நான் எப்படி இருப்பேன் என்று சொன்னால், இயேசுவை போல சுபாவமுடையவனாய் காணப்படுவேன். அங்கே பார்க்கிறோம், சில வேளையில சிலர் கேட்பார்கள், உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கும் அப்படியே நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்தி இருக்க மாட்டீங்க, நீங்க நான் கிறிஸ்தவன் என்று சொல்லி, நீங்க ஒரு சபைக்கு போகிற அல்லாவிட்டால் பைபிளை பின்பற்றுகிற ஒரு மனிதன் என்று நீங்க சொல்லி இருக்க மாட்டீங்க. ஆனா பக்கத்துல இருக்கிறவர்கள், உங்களோடு கூட நடந்து வருகிறவர்கள், உங்களை அறியாதவர்கள் உங்களை சந்திக்கிற பொழுது சொல்வார்கள், நீங்கள் சர்ச்சுக்கு போகிறாக்களோ, நீங்க சபைக்கு போகிறாக்களோ அப்படி கேட்டிருப்பாங்க. அது எதனால பிரதிபலிக்குது என்று நினைக்கிறீங்க? நான் போட்டிருக்கிற உடுப்பா? இல்லை, அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் அந்த பிரகாசம் உங்களுடைய முகத்திலே பிரகாசிக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு எங்களை பார்த்தா மற்றவர்களுக்கு எப்படின்னு சொன்னா, எங்களை பார்த்தா மற்றவர்களுக்கு பிடிக்க வேண்டும், எங்களோடு பேசுகிறதுக்கு அவர்கள் விரும்ப வேண்டும். எங்களுடைய நடை, எங்களுடைய பேச்சு, எங்களுடைய செயற்பாடுகள் இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லத்தக்க அளவுக்கு உங்களுடைய என்னுடைய வாழ்வு இருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு விரும்புகிறார். அதான் நாங்கள் பார்க்கிறோம், அதாவது நாங்கள் எங்களையே பிரகாசியாமல், நாங்களே எங்களை குறித்து சொல்லிக்கொண்டு இராமல், நாங்களே எங்களை பிரகாசியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசுவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்று பிரகாசிக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. அதுபடியா நாங்கள் எங்களை பிரகாசிக்காமல் எங்களுடைய தாளாந்துகள், எங்களுடைய பெருமைக்குரிய காரியங்கள் நான் செய்த அப்படி என்று சொல்லி இல்லாமல் என்னை மறைத்து இயேசுவை வெளிப்படுத்த வேண்டும். தேவனுக்கு சித்தமானால் இதை செய்வோம். கர்த்தர் என்னை நடத்தினார், கர்த்தர் தந்தார், தேவனுடைய மகிமையினாலே நான் நிற்கிறேன். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு காலங்களிலும் நாங்கள் வாய்களினாலே பேசுகிறது மாத்திரமல்ல, சொல்லுகிறது மாத்திரமல்ல, அதை செயல்படுத்த வேண்டியவர்களாய் நாங்கள் காணப்படுகிறோம். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக. அவருடைய அறிவு என்ன? இயேசு கிறிஸ்துவின் அறிவு என்ன அப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, சிலுவையிலே தொங்குகிற பொழுதை அவர் சொல்லுகிறார், அடித்தவர்களை பார்த்து, தன்மையிலே உமிழ்ந்தவர்களை பார்த்து, தன்னுடைய தலையிலே முள்முடி அங்கே வைத்து அடித்தவர்களை பார்த்து, அங்கே கன்னத்திலே அறைந்தவர்களை பார்த்து, அவர் எல்லாவற்றையும் பார்த்து, அங்கே தன்னை நிந்தித்து அவமானப்படுத்தி தன்னை வெறுமையாக்கின அந்த மனிதர்களை பார்த்து பிதாவினிடத்திலே சொல்லுகிறார், பிதாவே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் அப்படி என்று சொல்லி. இன்றைக்கு அருமையான பிள்ளைகளே, அந்த வார்த்தையை உங்களால என்னால சொல்ல முடியுமா? எனக்கு விரோதமாய் பேசின, அல்லாவற்றை எனக்கு ஒரு துரோகம் செய்த, அல்லாவிட்டால் என்னை குற்றப்படுத்தின, எல்லாருக்கும் முன்னால என்னை அவமானப்படுத்தின ஒரு மனிதனை நாங்கள் தேவனிடத்திலே பரிந்து பேச முடியுமா? அந்த இயேசு கிறிஸ்துவை போல அங்கே சொல்ல முடியுமா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சொல்ல வேண்டும், நீங்கள் அதை சொல்ல வேண்டும், நீங்கள் அதை பேச வேண்டும். மற்றவர்களை மன்னிக்க கூடிய அளவுக்கு ஆண்டவருடைய கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது எதனாலே வரும், இது எப்படி வரும் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவுடைய வேதத்தையும் அவர் கற்றுக் கொடுத்ததான ஜெபத்தையும் என்னுடைய வாழ்க்கையிலே நான் செய்ய வேண்டும். நான் வேதத்தை நேசிக்க வேண்டும், வேதத்தின் வசனங்களை நேசிக்க வேண்டும். அங்கே ரோமர் 12ஆம் அதிகாரத்திலே கடைசி பகுதியிலே சொல்லப்படுகிறது, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன். அங்கே பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன். நீங்களோ தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு நன்மை செய்யுங்கள். உங்களுக்கு ஒருத்தன் எதிரி என்று சொல்லி ஒருவன் இருப்பானானால் அவனுக்கு நீ அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு தண்ணி கொடு, பசியா இருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடு. இதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. மறுபடியும் இந்த நாட்களிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் ஒரு காரியத்தை உங்களுடைய எல்லைகளுக்குள்ள அவர் செய்ய வேணுமானால் அவருடைய வார்த்தையிலே நான் நிற்க வேண்டும். அவருடைய வெளிச்சம் என்னிடத்திலே காணப்பட வேண்டும். மத்தேயு 5ஆம் அதிகாரம் அங்கே 15வது வசனத்திலே சொல்லப்படுகிறது. 14வது வசனத்திலே, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய வார்த்தை! யாரிடத்திலிருந்து வந்த வார்த்தை இது? பவுல் சொன்ன வார்த்தை அல்ல, இது தீமோத்தேயு சொன்ன வார்த்தை அல்ல, பேதுரு சொன்ன வார்த்தை அல்ல, இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. அவர் சொல்லுகிறார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டார். அதனுடைய அர்த்தம் என்ன? அந்த வெளிச்சமா இருக்கிற என்னுடைய வாழ்வு. இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, நீங்க ஒருவேளை இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட நீங்க உங்களோட நிலையில இயேசுவை அறியாம நீங்க ஒருவேளை இன்றைக்கு உலகத்துக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்கன்னா உங்களோட நிலைமை எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
நீ இயேசுவை அறியாம உங்களோட வாழ்வு இருந்திருந்தா, இயேசு கிறிஸ்துவை அறியாம உங்களோட வாழ்வு இருந்திருந்தா நீங்க எப்படி உங்களோட வாழ்க்கை போயிருக்கும் என்று சொல்லி கொஞ்சம் திங்க் பண்ணி யோசிச்சு பாருங்க. நான் அடிக்கடி யோசிச்சு பார்ப்பேன், ஒருவேளை இயேசு என்னுடைய வாழ்க்கையில வரையிலேண்டா, என்னுடைய குடும்பத்தின் வாழ்க்கையில வரையிலேண்டா, என்னுடைய அப்பாவை சந்திக்காவிட்டால் இன்னைக்கு என்னுடைய வாழ்வு எப்படி இருந்திருக்கும், நான் எந்த இடத்துல நின்றிருப்பேன், ஒருவேளை உயிரோடு கூட இருந்திருப்பேனோ தெரியாது. என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லித்தர விரும்புகிறார். அவருடைய ரட்சிப்பு என்னுடைய வாழ்க்கையில விருதாவாக வரவில்லை. ஆண்டவர் தன்னுடைய வெளிச்சத்தை என்னிலே பிரகாசிக்க பண்ணி இருக்கிறார் என்றால் அது எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் மாத்திரமல்ல, இந்த உலகத்துக்கு நீங்களும் நானும் வெளிச்சமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென், அல்லேலூயா. அந்த வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் காணப்படுகிறோமா? இன்றைக்கு நாங்கள் சில வேளையில ஒரு பக்கம் செய்து ஒரு பக்கத்தை விட்டுறோம். ஒன்றில் நாங்கள் உலகத்துக்கு எல்லா காரியங்களையும் செய்து எங்களோடு கூட இருக்கிறவர்கள் உலகத்திலே நாங்கள் சில காரியங்களை செய்து ஊழியங்களை செய்து மற்றவர்களை நேசித்து செய்வோம். ஆனால் சபைக்குள்ளே இருக்கிற என்னோடு கூட இருக்கிற என்னுடைய ஊழியக்காரனோடு, எனக்கு கூட இருக்கிற என்னுடைய சகோதரனோடு, என்னோடு கூட இருக்கிற விசுவாசியோடு, என்னோடு கூட ஊழியம் செய்கிற என்னுடைய அன்பான சகோதரனோடு கூட நாங்கள் பகையாக இருப்போம். ரெண்டையும் விட்டு விடக்கூடாது. நான் உலகத்துக்கும் வெளிச்சமா இருக்கணும், அதே நேரம் என்னோடு கூட இருக்கிறவர்கள் என்னை குறித்து என்ன சொல்லுகிறார்கள், அவர்கள் என்னை குறித்து ஒரு நற்சாட்சி சொல்ல வேண்டும். நீ பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் எப்பவுமே இருக்கிற பொழுது இப்போ என்ன எடுத்துக்கொண்டா என்னோட வீட்டில் என்னுடைய பிள்ளைகள் என்னை பார்த்து சொல்வார்கள், எங்களோட அப்பா பெஸ்ட் அப்படி என்று சொல்லிக் கொள்வார்கள். என்னுடைய மனைவி சொல்லுவா, என்னுடைய கணவர் ரொம்ப நல்லவர் அப்படி என்று சொல்லிக் கொள்வார். இதே ஊரில் இருக்கிறவர் சொல்வார்கள், ஓ சங்கர் பரவாயில்லை அப்படி சொல்லிக் கொள்வார்கள். இதே என்னை பிடிக்காதவர்கள் சொல்வார்கள், இவன் ஒரு அநியாயக்காரர். என்னை நேசிக்காதவர்கள் சொல்லிக் கொள்வார்கள், இவர் என்னை பிடிக்காதவர்கள் என்னை குறித்து அவதூறாய் பேசுவார்கள். அங்கே என்னை குறித்து நற்சாட்சி அவர்கள் சொல்ல மாட்டார். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு என்ன பிடிக்காது. நான் செய்கிற காரியங்கள் அவர்களுக்கு எரிச்சலை கொண்டு வருகிறபடியால் என்னை குறித்து அவர்கள் எதை பார்க்க மாட்டார்கள். எதை செய்தாலும் அதில் அநீதியை பார்ப்பார்கள். இன்றைக்கு பார்க்கிறோம், நான் நேசிக்கிற அங்கே உலகத்தை ஜனங்கள் என்னை சொல்லிக் கொள்வார்கள் அப்படின்னு சொன்னா அவர் சொல்லுவார்கள், இவர் ஒரு மேன்மையானவர் அப்படி என்று சொல்லிக் கொள்வார்கள். சில பேர் கேட்டுக்கொள்வார், உனக்கு கோபமே வராதா அப்படி என்று சொல்லிக் கொள்வார். இன்னைக்கு பார்க்கிறோம், இல்லை சிலர் சொல்வார்கள், இவர் எதுக்குமே லாய்க்கில்லாதவர் என்று சொல்லிக் கொள்வார். இப்ப எல்லாரையும் நீங்கள் திருப்திப்படுத்த அல்லாவிட்டால் நான் திருப்திப்படுத்த நான் வெளிக்கிட்டால் என்னுடைய வாழ்க்கை வீணாகி போய்விடும். அவரவர் என்னென்ன நிலையில எங்களை பார்க்கிறார்களோ அவரவர் நிலைக்கு அது தோன்றுகிற, நாங்கள் எப்படி தோன்றுகிறோமோ அது அவர்களுடைய நீதியாக இருக்கிறது. இன்றைக்கு எப்படி என்று சொன்னால், தேவன் ஒரு காரியத்தை எங்களுக்கு சொல்லுகிறார். எந்த சூழ்நிலையிலும் நான் யாராக இருந்தாலும், என்னை வெறுக்கிறவர்களாக இருக்கட்டும், என்னை நேசிக்கிறவர்களாக இருக்கட்டும், என்னை அன்பு செய்கிறவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எனக்குள்ள பிரதிபலிக்க வேண்டியது இயேசு கிறிஸ்துவின் பிரகாசம்.
என்னை எதிரியாய் பார்க்கிறவனை நான் எதிரியாய் பார்க்க வேண்டிய அவசியம் அல்ல. ஏன்னு சொன்னா இயேசு சொன்னார், அப்படி அல்ல, நீ அவனை மன்னி, அவனை ஏற்றுக்கொள், அவனுக்காக ஜெபம் பண்ணு. அது பிதாவினுடைய சித்தம். அங்கே மத்தேயு 5ஆம் அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரம், இந்த மூன்று அதிகாரங்களிலும் சொல்லப்படுகிற காரியத்தை ஒரு மனுஷன் கடைபிடித்தால் மட்டுமே அவன் நித்திய ஜீவனுக்குள்ளே போக முடியும். பிதாவின் சித்தத்தை செய்கிற ஒரு மனுஷன் தான் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். தேவனுடைய சித்தத்தை செய்கிற மனுஷனுக்குள்ளதான் பிரகாசம் காணப்படும். அன்று சொன்ன அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. வேலையாட்களுக்காக எஜமானிடத்திலே வேண்டிக் கொள்ளுங்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே விக்கிரக ஆராதனைக்காரர்கள் தங்களுடைய ராஜ்யத்தை அங்கே தீவிரமாய் கட்டி கொண்டு போகிறார்கள். ஆனால் தேவனாலே அழைக்கப்பட்ட ஊழியக்காரர்கள், தேவனாலே அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் இன்றைக்கு வெளிச்சத்தை கொடுக்க முடியாதபடிக்கு உலகத்தோடு ஒத்து ஓடுகிற காரியங்களும், உலகத்தில் இருக்கிற காரியங்கள், அவர்களை கட்டி போட்டிருக்கிற காரியங்களும் என்ன செய்யுது அப்படி என்று சொன்னால், அவர்களுடைய வாழ்வை வெளிச்சம் கொடுக்க முடியாதபடிக்கு ஒரு மங்கலான நிலைக்குள்ளே வைத்திருக்கிறது. அல்லாவிட்டால் தங்களுடைய திருச்சபைக்கு மாத்திரம் வெளிச்சத்தை கொடுக்கிறார்கள், அல்லாவிட்டால் தங்களுடைய குடும்பத்துக்கு மாத்திரம் வெளிச்சம் உள்ளவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உலகத்துக்கு நீங்கள் வெளிச்சமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவர் விரும்புகிறார், நாங்கள் அதாவது இந்த உலகத்துக்கு நீங்கள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கிற பட்டணம் என்ன செய்ய மாட்டாதாம், மறந்து அங்கே மறைந்திருக்க மாட்டாது. 15வது வசனம், விளக்கை கொளுத்தி மரக்காலில் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கிறது. இன்றைக்கு அதே போல ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு உங்களுக்குள்ளே எனக்குள்ளே காணப்படுகிற அந்த வெளிச்சம், உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் காணப்படுகிற அந்த பிரகாசம், உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் காணப்படுகிற அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமை இன்றைக்கு மற்றவர்களுக்கு வெளிச்சமாய் மாற வேண்டும். இந்த உலகத்தை ரட்சிக்கிறதுக்கு, இந்த ஜனங்களை மீட்கிறதுக்கு இன்றைக்கு நாங்கள் நேரங்களை செலவிட வேண்டியவர்களாக இருக்கிறோம். கர்த்தருடைய பாதத்தில் இருந்து ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்பொழுதுதான் அது பிரகாசிக்க முடியும். நீங்க எதனால பிரகாசிக்க முடியும் என்று நினைக்கிறீங்க? அப்படி பார்க்கிறோம், மோசே ஆண்டவரோட இருந்துட்டு அவர் இறங்கி வருகிற பொழுது, சீனாய் மலையிலே அவர் ஆண்டவரோடு பேசிட்டு வருகிற பொழுது அவருடைய முகம் பிரகாசமாக இருந்தது. சாதாரணமான மனிதர்களாலே அதை பார்க்க முடியாது இருந்தது. அதனாலே மோசே எடுத்து என்ன செய்கிறார்? முக்காடை போட்டுக் கொள்ளுகிறார். அவ்வளவு பிரகாசம். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை இயேசு கிறிஸ்துவினுடைய பிரகாசம் எங்களை பிரகாசிக்க வேண்டுமென்றால் அங்கே தேவன் ரெண்டு காரியத்தை கொடுத்திருக்கிறார். ஒன்று, தேவனுடைய வார்த்தையின்படி வாழ வேண்டும். இரண்டாவது, அவருடைய பாதத்திலே காத்திருக்க வேண்டும்.
ஒரு மனுஷன் தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்ந்து கர்த்தருடைய பாதத்திலே பல மணி நேரம் காத்திருக்கிற பொழுது அவன் ஒரு பிசாசு துரத்திருக்கிறோ, ஒரு வியாதியஸ்தன் மேல் ஒரு வியாதிக்காரனுக்காக ஜெபிக்கிறதுக்கோ அவன் என்ன செய்ய தேவையில்லைன்னு சொன்னா அந்த இடத்துல போய் நின்று அவன் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. போய் நிற்கிற பொழுதே, முன்னால நிற்கிற பொழுதே, ஒரு ஒரு அவனை பார்க்கிற பொழுதே பிசாசு அந்த இடத்திலே விழுந்து போகும். அந்த இடத்துல அது ஓடி போகும். ஏன்னு சொன்னால் அந்த மனுஷனுக்குள்ளே பிரகாசிக்கிற, அந்த ஊழியக்காரனுக்குள்ளே பிரகாசிக்கிறது தேவனுடைய மகிமை. ஹல்லேலூயா. உங்களுக்கு தெரியும், எல்லாரும் ஊழியக்காரராக இருக்கிறபடியால் ஒரு மனுஷனுடைய இருதயம் ஆசீர்வாதமாய், அதாவது தேவனுடைய வார்த்தைக்குள்ளே இருக்கும் என்றால் அவனுடைய முகம் பிரகாசிக்கும். அவன் எவ்வளவு கருப்பா இருந்தாலும் ஒரு மனுஷன் கர்த்தருக்குள்ளே இருப்பானால் அவனுடைய முகம் பிரகாசித்துக் கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. அவனுடைய பேச்சில் ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். அவருடைய முகம் எப்பொழுதும் பிரகாசத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும். ஏன் என்று சொன்னால் அவன் தினமும் கர்த்தருடைய பாதத்தில் இருக்கிற ஒரு பிள்ளை. ஹல்லேலூயா. இன்னைக்கு நாங்க பார்ப்போம், சிலரை பார்த்து சொன்னா எவ்வளவு வெள்ளையா இருந்தாலும் பிரகாசம் இருக்காது. எவ்வளவுதான் தங்களை அவர்கள் அலங்கரித்துக் கொண்டாலும் அந்த பிரகாசத்தை பார்க்க முடியாது. எனக்கு நிறைய தடவையில் அந்த அனுபவம் இருக்கிறது. சிலர் அங்கே பார்க்கிறோம், வந்து கேட்பாங்க. நாங்கள் ஏன்னு சொன்னால் நாங்கள் பேசுகிற பொழுது அது எங்களுடைய பேச்சு, நாங்கள் நடந்து கொள்கிற விதம் அந்த அனுபவத்தை கொடுக்கிறது. எப்படி என்று சொன்னால் அவர் வந்து கேட்பா, நீங்க சர்ச்சுக்கு போறாங்களா, ஏன் அப்படி, எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டால் அவன் சொல்ல, இல்லை உங்களோட பேச்சு உங்களை நடவடிக்கை அதை வெளிப்படுத்திச்சு. உங்களை பார்க்கிற பொழுது மற்றவர்களுக்கு தெரியணும். உங்களுக்கு அந்த அனுபவம் கிடைச்சிருக்கு, எல்லாருக்கும் அந்த அனுபவம் கிடைச்சிருக்கு. ஏன்னு சொன்னா இயேசு கிறிஸ்து உங்களில் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருடைய ஆண்டவர் இருக்கிறார். அங்கே யார் மேலேயும் குறை கிடையாது. ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் இயேசுவை விட்டுட்டு வெளியில உலகத்தில் நிக்கிறீங்கன்னு நான் அந்த பிரசங்கத்தை பண்ணி கொண்டு இருக்கல. நீங்கள் எல்லாரும் பாவம் செய்கிறீங்கன்னு சொல்லி நான் பிரசங்கத்தை பண்ணி கொண்டு இருக்கல. நாங்கள் இன்னும் அதிகமாய் வெளிச்சம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, நாங்கள் இன்னும் அதிகமாய் ஜனங்களுக்குள்ளே பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி, என்னுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சின்ன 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 காரியங்களை கூட நாங்கள் விட்டுறணும். இன்றைக்கு பார்க்கிறோம் அநேகர், இன்றைக்கு பார்க்கிறோம் எங்களுடைய ஊழியக்காரர்கள் இன்றைக்கு அநேகர் இன்றைக்கு சினிமாக்குள்ள அடிமைப்பட்டு போயிருக்கிறாங்க. நேரத்தை அதற்காக செலவிடுகிறாங்க. மீடியா கூட அந்த நேரத்தை செலவிடுறாங்க. இன்னைக்கு அந்த காரியங்களுக்குள்ளே அதிக நேரத்தை செலவிடுகிறாங்க. தேவனோட இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, ஜெபிக்கிறதுக்கு நேரம் இல்லை. தனிய ஜெபம், இன்றைக்கு தனி ஜெபம் எத்தனை பேர் செய்கிறீங்க? பிதாவோட ஆண்டவரோட மனத்தியால கணக்குல இருக்கிறதுக்கு எத்தனை பேர் பிரயாசப்படுறீங்க? இந்த நாட்களில் நாங்கள் அதை அதிகரித்துக் கொள்ளணும். உங்களுடைய திருச்சபைகளில் அதிகமான நேரங்கள் அங்கே உபவாச ஜெபங்களை நியமித்துக் கொள்ளுங்க. உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில உபவாச ஜெபங்களை நியமித்துக் கொள்ளுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்காக உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கும். வாரத்துல ஒரு தடவையாவது உங்களோட பிள்ளைகளுக்காக உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. ஒரு நேரம், அந்த நேரத்துல உங்களோட பிள்ளைகளுக்காக உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க.
மாசத்துல ஒரு தடவை என்றாலும் அங்கே ஒரு கர்த்தருடைய சமூகத்துல ஒரு அரை நாள், ஒரு 12 மணத்தியாலம், ஒரு 8 மணத்தியாலம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கும்படிக்காய் பிரயாசப்படுங்க. ஏனென்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவுடைய மகிமை அதிகமாய் பிரகாசிக்க வேண்டும். ஒரு நெருப்பு குச்ச தட்டினால நெருப்பு தான், அது நெருப்பு தான். இதே ஒரு பெரிய காடு ஒரு 50 அடி உயரத்துக்கு எழும்பி பிரகாசிச்சு எரியுதென்றாலும் அதுவும் நெருப்பு தான், ரெண்டும் சுடும். ஆனா எது அதிகமான தாக்கத்தை கொடுக்கும்? இந்த சின்ன குச்சி வெளிச்சத்தை போல அல்ல, அங்கே அதிகமாக எரிகிற வெளிச்சங்களாக நீங்களும் நானும் காணப்பட வேண்டும். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுப்போம். இந்த நாட்களிலே அதிகமாக ஆண்டவருடைய பாதத்திலே இருக்கிறதை வாஞ்சித்துக் கொள்ளுங்க. தனியே கர்த்தரோடு கூட இருந்து பேசுங்க, வேதத்தை தியானியுங்க, உபவாச நாட்களை நியமித்துக் கொள்ளுங்க. ஏனென்று சொன்னால் காலம் பொல்லாததாய் காணப்படுகிறது. எங்களுடைய அஸ்திவாரம் உறுதியாக காணப்பட வேண்டும். எங்களை நேசிக்கிற அன்பும் இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் பேசினபடி ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி சொல்லுகிறேன். இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு மேன்மையான காலங்களை கொண்டு வரும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இன்னும் அதிகமாய் வெளிச்சத்தை கொடுக்கத்தக்கதாக இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள பிரகாசம் ஒவ்வொருத்தர் மேலும் காணப்பட நீர் கிருபை செய்யும். அந்த மகிமையை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து வழிநடத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.